இப்போ கற்பித்து கொண்டிருக்கிறார். அவர் தோ அவற்றை அவற்றை குறைநிறைகளை பற்றித்தான் இந்த குறைநிறைகள் பற்றி அவரை இடமாற்றம் செய்யணும்னு சொல்லியும் வலய கல்வி அலுவலகத்துக்கு நான் கடிதம் கொண்டு சமர்ப்பிச்சிருந்தோம். அந் அந்த கொண்டே கடிதம் கொடுத்த இந்த இதுக்காக இந்த பிள்ளைய பிள்ளைய பழி வாங்கினது. த்ரோபால் பயிற்சிக்கு த்ரோபால் போட்டிக்கு எடுக்காமல் பழி வாங்கினது. பின் ஒரு ஒரு வருஷமாக இடவிலகிய ஒரு வெளிநபரை வச்சு அவர் விளையாடி இருக்கிறார். அது சம்பந்தமாக போய் இந்த வலயத்துக்கு மா வேறு கல்வித்தனங்களுக்கு கடிதம் கொடுத்தனாங்க. இதுக்கும் எந்த ஒரு ஆச்சரம் எடுக்கலை. அதுக்குரிய எந்த ஒரு முடிவும் எங்களுக்கு தராமில்லை. இது சம்பந்தமாக இப்போ பிரேயர் நேரத்தில் இப்போ இப்படி நாங்கள் கொண்டே கடிதம் கொடுத்தோன்னு சொல்லி தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிற ஒரு பிரேயர் நேரத்தில் கால பிரார்த்தனையில் ஒரு வெள்ளிக்கிழமை கால பிரார்த்தனையில் அந்த ஒரு மாணவர்களுக்கு முன்னிலையிலும் இந்த பெற்றோர் இந்த கிராமத்தில் இருக்கிற பெற்றோர் ஒரு காட்டான், படிப்பறிவு இல்லாதவன், ஒரு முட்டாள்கள், இப்படிப்பட்ட பெற்றோர் தான் கொண்டு கடிதம் கொடுக்குமாங்க தன்னை மாத்திராங்கன்னு சொல்லி தேவையற்ற வார்த்தைகளை பிரிய பயன்படுத்தியிருக்கிற அந்த மாணவருக்கு முன்னிலை. இப்படி இப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் ஒரு பிள்ளைகளை
என்னென்று வழிநடத்த.
பிள்ளைகளை ஒழுங்கா அந்த பிள்ளைண்ட மனையிலேயும் ஒரு இது இப்படியே எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் சொல்லணுமான்ற ஒரு விவசாயத்துக்குள்ள வீட்டு இல்லாமல் சொல்லிருக்கேன். இப்படி இப்படி எல்லாம் இந்த சார் கதைச்சார், ஒரு காட்டான் படிப்பறை இல்லாத பெற்றோர் எல்லாம் சொல்லி இப்படி எல்லாம் சார் எங்களுக்கு சொன்னவர் அங்கே காய்ச்சிருக்கிறார் பிரேயரில் வச்சு சொன்னவருண்டு சொன்ன பிள்ளைகள் வந்து இப்படியெல்லாம் ஒரு படிப்பிக்கிற ஆசிரியர் இந்த இந்த வார்த்தைகளை பிரியோ பிரயோசனப்படுத்தக்கூடாது. ஏன்டா இப்போ படிக்கிற மாணவர்களை ஒரு நல்ல அறிவுக்காக தான் பிள்ளைகளை பாடசாலைக்கு விடுறோம் நாங்கள். இப்படியான வார்த்தைகளை இப்போ பிள்ளைண்ட மனத்தை குழப்புற நிலைமையாக தான் இருக்கிறது இருக்குது. இப்போ இந்த இது என்ன வலயத்துக்கு இப்போ இந்த ஆள் மாறாட்டம் கொண்டு விளையாடின சம்பந்தமாக வலயத்துக்கு கடிதம் கொடுக்க அவை ஆதாரபூர்வமாக கொண்டு தாங்கன்னு சொன்னவை. அப்போ அதுக்கு தக்கமாக மாகாணத்தில் விளையாடின நேரங்குளத்தில் மாகாண போட்டி நடந்தது. அந்த போட்டியில் ஆதாரங்களை திரட்டி கொண்டு வீடியோ மூலம் ஆதாரங்களை திரட்டி கொண்டு வந்து வலயத்துக்கு அனுப்பினாங்க. வலய மாகாணத்துக்கெல்லாம் அனுப்பினாங்க. இப்படி சம்பவம் நடந்தது சொல்லி என்ன எனது பிள்ளைக்கு இப்போ பழிவாங்க நட நடந்திருக்கு, இப்படி வீடியோ ஆதாரம் எல்லாம் கொண்டு வந்துருக்கிறோம் பாருங்க. ஆனால் அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இப்படி அந்த வீடியோ ஆதாரம் எடுத்து வந்து கொடுத்தாண்டு அரைஞ்ச அது பிறகு அந்த பாடசாலையில் எனது மகனுக்கு ரெண்டு சைக்கிள், இந்த ரெண்டு சில்லுக்கும் சைக்கிள்லாம் போய் ரெண்டு சில்லுக்கு நாலு ஓட்டை கவராயத்தால் முன்னுக்கு ரெண்டு ஓட்டை பின்னுக்கு ரெண்டு ஓட்டை நாலு ஓட்டை போட்டு அந்த ம மத்தியான வெயிலுக்காக நடந்து ஊட்டி கொண்டு வருது. ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் பாடசாலை எங்க வீடு. அந்த அங்கேருந்து நடந்து அந்த மத்தியான வெயிலுக்குள்ள நடந்து ஊட்டி கொண்டு வந்து அதை அப்புறம் ஒட்டி ஒட்டா மேலே அது நாலு ஓட்டை பெரிய ஓட்டை கவராமட்டை பெரிய ஓட்டை இருக்கு. அதுக்கு பிறகு அவிச்சு ஒட்டித்தான் அந்த மாணவர் இப்போ பள்ளிக்கூடம் போய் கொண்டிருக்கிறார். அதுவும் ஒரு மாணவ தலைவனாக இருந்தோண்டு அந்த ஒரு பிள்ளைகளுக்கும் ஒரு மாணவனாக தலைவனாக இருந்து கொண்டு இந்திரா பழிவாங்க செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. எந்த ஒரு இந்த எந்த நிகழ்வு இருந்தாலும் எந்த இந்த முறையெல்லாம் ஓயல் பரீட்சை நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஓயல் பரீட்சை நடந்து கொண்டிருந்தது. அந்த ம பரீட்சையில் ஃபேன் இல்லை, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லைன்னு சொன்ன நேரம் எல்லாம் உடனே ஃபோன் பண்ணி நம்ம அந்த இதுக்கு எக்ஸாம் டியூட்டிக்கு வந்து நிற்கிறார்கள். உடனே அந்த எந்த நேரம் ஒன்றும் பார்க்க விலக்கு போய்த்தான் உடனே ரிப் விழுந்துட்டு ஓடியாங்க தம்பியான்னு சொன்னால் உடனே போய் ரிப் போட்டுட்டு வர்றது. அப்படியான ஒரு நிலைமை தானே இப்போ பிள்ளை வேலை செய்து கொண்டு பாடசாலை. இப்படி இது சம்பந்தமாக இந்திரா திணைக்களம் எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் தராத காரணத்தினா கடைசியாக என்னடா மனித உரிமைக்கு நாங்கள் கொடுத்து நாங்கள் கடிதம் மனித மனித உரிமையை கொடுத்தும் நா நாற்பத்தி நாலு நாள் ஆச்சு. எங்களுக்கு எந்த பதிலும் இது வரைக்கும் அவையிலும் தெரியல. அது ஃபோன் பண்ணி கேட்டவோ சொன்னவே நாங்கள் வலியத்துக்கு அனுப்பினோம், வலியம் என்ன எங்களுக்கு ரிப்போர்ட் தெரியல. ரிப்போர்ட் எங்களுக்கு தந்தோடனே நாங்கள் உங்களுக்கு பதில் தருவோம். ஆனால் இப்போ வலியம் கொடுக்காத பட்சத்தில் அவையில் எங்களுக்கு இந்த மனித உரிமைக்காக இன்னும் எங்களுக்கு பதில் தெரியல. பாடசாலை சமூகத்துக்கு ஒரு அநியாயத்தை கற்பித்து கொண்டிருக்கிற பெற்றோர்கள் மத்தியிலும் தான் ஒரு நல்ல ஒரு ஆசிரியர் ஒரு போலியான வார்த்தைகளை பயன்படுத்தி மற்ற ஆசிரியர்கள் ஒரு இதான ஒரு என்ன மற்ற ஆசிரியர்கிட்ட இது கூடாத நிலைமையில தான் தான் செய்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல மாதிரி என்ற ஒரு நிலைப்பாடு தான் அவருக்கு அந்த மக்களுக்கு எல்லாம் ஒரு தெளிவூட்டி கொண்டிருக்கிறார். நான் செய்கிறது எல்லாம் நல்லா தான் செய்கிறேன்ட்டு. ஆனால் இந்த ஊழலும் செய்கிறது அவர் தான். அந்த அது இது மட்டும் இல்லை, இப்போ மட்டும் இல்லை, ஒரு வருஷம் இதே தொடர்ச்சியாக விளையாட்டு தான் நடந்து கொண்டிருக்கு. எங்களுக்கு என்னென்னா நாங்கள் அந்த ஆதாரபூர்வமாக எடுக்க இல்லாமல் இருந்ததால் இப்போ இந்த எந்த மாதிரி பழி வாங்கினதுக்காக எனக்கு அந்த ஆதாரங்கள் திரட்டக்கூடிய மாதிரி இருந்தது.
ம- மற்ற மாணவர்களுக்கு நடக்க நான் அந்த ஆதாரங்களை திரட்ட இல்லாமல் எந்த மாணவர்களுக்கு நடக்க அந்த ஆதாரங்களை எல்லாம் நான் திரட்டினேன். திரட்டி இந்த நிலைமைக்கு இப்படியான ஒரு ஆசிரியர் இந்த கிராமத்துக்கு தேவையில்லை. இந்த ஆசிரியரை மாற்றி நல்ல ஒரு ஆசிரியரை இந்த கிராமத்துக்கு கொண்டு வரணும். நாளைக்கு இந்த கிராமத்தில் இருக்கிற பிள்ளைய நல்ல ஒரு அறிஞானியெல்லாம் வளரணும் தான் எங்கள் ஆசை. எந்த பிள்ளை மட்டுமில்லை, இந்த கிராமத்தில் இருக்கிற அனைத்து பிள்ளையும் நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் தான் எங்கள் ஆசை. ஏன்னா ஒரு கிராமப்புற பாடசாலை, பஸ் பஸ் வசதி இல்லை போக்குவரத்துக்கு, அப்படியான நிலைமையில தான் போக்குவரத்து பிரச்சனை நிறைய இருக்குது. இப்போ பொம்பளை பிள்ளையெல்லாம் தூர இடத்துக்கு விட்டு படிப்பிக்கிற நிலைமை இங்கே.